ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சென்னையில் தான் இருக்கோம். சென்னையில் வந்து சூப்பராக வந்து கலக்கிக்கிட்டு இருக்க ஒரு கேட்டரர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் கேட்டரர்ஸுங்க. ஸோ இவங்க வந்து ஐயர் ஆத்து சமையல் மாதிரி பிராமின்ஸ் ஸ்டைலில் வந்து சூப்பராக வந்து ஆஹ், சுவையாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. நல்ல ஐட்டம்லாம் நல்லா இருந்துச்சு. அதாவது உப்பு காரம் எல்லாமே திட்டமாக இருந்துச்சு. அதுதான் ஸ்பெஷாலிட்டி. பேலன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தருக்கு அதிகமாக பிடிக்கும், ஒருத்தருக்கு கம்மியாக பிடிக்கும். இது பேலன்ஸ்டாக இருந்தனால எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எல்லாத்தையுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டோம். That's speciality.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது வேணும் வேண்டாங்கிறத கேட்டு வச்சது. சில பேர் வந்து சுகர் இருக்கவங்க ஸ்வீட்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. அன்னெசரி அவங்க வச்சு அதெல்லாம் தூக்கி போடுற வேஸ்டேஜ் அவாய்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோட குழந்தைக்கு நிறைய கல்யாணத்தில் போகும்போது சில ஐட்டம்ஸ் எல்லாம் காரமாக இருக்குது, சாப்பிடாம இது பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு இலையில வச்சு ஆல்மோஸ்ட் எல்லா ஐட்டத்தையும் டேஸ்ட் பார்த்து எதுவுமே வந்து காரம்னு சொல்லாமல் உப்பு காரம்லாம் கரெக்டாக ஒரு குழந்தை சாப்பிட்ற அளவுக்கான பக்குவத்தில் நல்லா இருந்துச்சு. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
Really very great, nice salt, taste எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட், அடிச்சுக்கவே முடியாது.
ஸோ இது தவிர இவங்க வந்து இப்போ ஆனியன் கார்லிக், அதாவது வந்து வெங்காயம் ஆஹ், பூண்டு இது இல்லாமல் கூட வந்து இவங்க வந்து சமைச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையும் அவங்க பண்ணுறாங்க. ஸோ இவங்க எப்படி வந்து டேஸ்ட்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத இவங்க கிச்சன் போய் பார்ப்போம். ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு கல்யாண விசேஷத்துக்கு கேட்டரிங் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, இந்த கல்யாண சமையல் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
நமஸ்காரம் sir.
S K Priyambika caterers.
Pure vegetarian கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். மினிமம் நூறு பேர்ல இருந்து ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம். மும்பை, கல்கத்தா அது வரைக்கும் நாங்கள் போய் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ நிறைய நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணியிருக்கோம். அந்த மெனுலாம் நீங்கள் பாருங்கள். வணக்கம். இவர் நம்ம ஸ்வீட் மாஸ்டர். இவர் வந்து குறைஞ்சது இருபதாயிரம் பேர் வரைக்கும் பண்ணியிருக்காரு சமையல். ஒரு சாதாரணமா ஒரு வடை வந்து ஐம்பது நூறு வடை தான் போடுவாங்க. இவர் ஒரே டைம்ல முந்நூறு நானூறு வடை அப்படியே ஒரு அரை மணி நேரத்திலே போட்டு தள்ளுவார். அந்த அளவுக்கு டேலண்டானவர். அந்த காலத்திலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இவருடைய சமையல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாரு. அந்த அளவுக்கு டேலண்டானவர். அப்பா உங்க இது ஏதாவது சொல்லுங்க.
அவர் வீட்டுக்கு பண்ணியிருக்காரு.
அவர் வீட்டுக்கு பண்ணியிருக்காரு.
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்காரு நமக்கு?
இப்ப நம்ம வந்து கேரட் அல்வா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவர் கைவண்ணம் தான்.
ஆமா, அவருடைய கைவண்ணம். சார், இது என்ன ரெடி பண்றீங்க மாஸ்டர்?
கட்லெட்டு.
கட்லெட்டு. ஓகே,
பாரம்பரிய கட்லெட், பழைய கட்லெட், ஆதி ஆதி காலத்துல இருந்து.
ஆதி காலத்து கட்லெட்டு.
ஆமா,
அதாவது இது வந்து நம்ம ஆர்ட் மாதிரி இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி இல்லாம இது பார் கட்லெட்டு ஒரிஜினலா பண்றது.
ஒரிஜினலா நம்ம.
அது இது வந்து இளநீர் பாயசத்துக்காக வெள்ளைப்பாகு, அதாவது வெல்லம் போட்டு நல்லா வந்து வேக விட்டு அந்த பாகு எடுத்துட்டு அதில் அந்த டஸ்ட் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு வடிகட்டி பாலில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவாங்க இளநீர் பாயசத்துக்காக.
ஓகே, அதை ரெடி பண்ணிட்டு இருக்காரு.
ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், Chinese master இவர்.
Chinese master. Okay
ஆமாம், இவர் பன்னீர் பட்டர் மசாலா, ருமாலி ரொட்டி, என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறவர். அதுதான். இது மேங்கோ ஜூஸு, வாட்டர் மிலான்.
okay. Water melon இங்கே இருக்கு.
இந்த ஜூஸ், ஆமாம், இது வாட்டர் மிலானு, Mango juice.
இது வாட்டர் மெலானு, இது மேங்கோ ஜூஸா? Super. Okay.
இப்போ வரவேற்புக்காக வர்றவங்களுக்கு இது வாட்டர் மிலான் ஜூஸ்.
ஸோ இப்போ வந்து சூப்பராக இருக்கு. இது வந்து ஃப்ரூட் கட் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமா, ஃப்ரூட் கட் பண்ணி தான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்கோம். அது சார் வணக்கம். இது வந்து ஃப்ரை ரைஸுக்காக சாதம் வந்து வேக வச்சு ஆற போட்டிருக்கோம்.
ஃபுல்லாக வந்து கழுவி நீட்டாக.
ஆமா, ஃபுல்லாக கழுவி சுத்தபத்தமாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் மிக்சிங் பண்ணி ரெடி பண்ணுறது. எல்லாமே கேப்சிகம்ஸ் தான். மூணு கலர்ஸ் வரும். அதான் இல்லை, இன்னொரு கலர் பச்சை கலர் வரலையே ஃப்ரை ரைஸுக்காக.
ஓ, இது வந்து ஃப்ரைட் ரைஸுக்கா? சூப்பர்.
இது வந்து பீன்ஸு, கேரட்டு,
அப்புறம் கேப்சிகம், அப்புறம் இந்த இது வந்து கீழே வந்து என்னது எடுங்க.
கேப்சிகம், கேடு, தயிர், கோஸ், கேபேஜ்.
இல்லை, அதை எடுங்க. கேப் எடுங்க, அப்புறம்
ஆ கோஸ் கேபேஜ்.
எல்லாமே ரெடியாக இருக்கும்.
ஆமாம், இது வந்து உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோஸ்ட்டு இதுக்காக. அது வந்து குருமா, அது இது இதுக்காக இது பண்ணியிருக்காங்க.
இது வந்து
ஆ இது வந்து பிசிபிளா பாத்து சாம் சாம்பார் சாதங்கிறது வந்து அது வந்து வெறும் சாதம், பருப்பு இதெல்லாம் போட்டு இது பண்றது.
அதாவது சாம்பார் சாதம்.
பிஸ்பிலா பாத்துங்கிறது வந்து பட்ரு, முந்திரி பருப்பு அரைச்சி போடுவோம். முந்திரி பருப்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு அரைச்சி தேங்காய் நெய்யில வறுத்து பண்றது.
என்னங்க ஒயிட் குருமாவா?
இது வந்து ஒயிட் குருமா சார், ஒயிட் குருமா.
எதுக்கு?
இது வந்து இடியாப்பத்துக்காக இது பண்ணியிருக்காங்க.
ஓ, இடியாப்பம், பாயாப்பம், பாயா.
இல்ல இல்ல, இடியாப்பம் பாயாங்கிறது வேற, இது வந்து குருமா. அதாவது கலர் எல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. இது கலர் இல்லாம பியூர் ஒயிட். வந்து வத்த குழம்பு சாதம் சார்,
இது வந்து வத்த குழம்பு சாதமா?
வத்த குழம்பு சாதம்.
ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
ஓ, அது சாம்பார் சாதம் மாதிரி.
சாம்பார் சாதம் மாதிரி இது மிக்சிங் மிக்சிங் பண்ணி நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துட்டு தான் அங்க வெளியே.
என்ன புதுவிதமா இருக்கு. இல்லை, இப்போ இன்னும் நீங்க வந்து அதெல்லாம் கலக்கணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணா சரியா வரும்.
ஆமா, எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணோம். ஆமா, தோசைக்கு மசாலா.
மசால் தோசை மசாலா
ஆ சார், இது வந்து தயிர் சாதம் கிடையாது.
தயிர் சாதம் தானே?
இது வந்து தயிர் சாதங்கிறது வந்து சாதம் வேக வச்சு ஆற வச்சு தயிர் விடுவாங்க. இது வந்து பகலாபாத் ஃபுல் அண்ட் ஃபுல் சாத பால்லையே வேக வைக்கிறது. பால்லையே நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் ஆற வச்சு இதுல வந்து பெருங்காயத்தூள், மாதுளம் பழம், முந்திரி, திராட்சை, புருட்டி புருட்டி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்றது தான் பகலாபாத்.
எங்களுடைய சிபிசிஎல் நிறுவனத்தில் எங்களோட ஒர்க் பண்ணக்கூடிய ஆதித்ய அரவிந்த் அவருடைய மேரேஜுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அவர் ஏற்பாடு செஞ்சிருந்த இந்த கேட்ரிங் சர்வீஸ் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது.
கல்யாண சமையல் சாதம், <laughs> கல்யாண சமையல் சாதம், கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும். கல்யாண.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் வந்து இது வந்து எனக்கு ரிவ்யூ பண்ண சொல்லியிருக்காங்க. நான் ஆக்சுவலி ஃபுட் ரிவ்யூவர் கிடையாது. ஆனால் அந்த ஃபுட் ரிவ்யூவிங் வந்து பண்ணுறதை தவிர்க்கவே முடியாத போல இருக்குது. ஸோ எனக்கு வந்து இங்கே கூப்பிட்டு எனக்கு வந்து பண்ண சொன்னாங்க, அதனால் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இப்போ என்ன சாப்பிட்றது, ஃபுல்லாக வேலை ஃபுல்லாக வந்து மாயா பஜாரில் ரங்காராவ் சாருக்கு வச்ச மாதிரி அவ்வளோ வச்சுட்டாங்க. நான் இப்போ ஒவ்வொன்றா வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு எதை சாப்பிட்றதுன்னு என்ன ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லுங்கள், எதை சாப்பிட்றது நான் ஃபஸ்ட்டு?
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
ஃபஸ்ட்டு வந்து இவங்க சர்வ் பண்ணது வந்து கேரட் அல்வா தான். இதை நான் வந்து இவங்க பண்ணுறப்பவே நான் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டேன். கேரட் அல்வா வந்து அல்டிமேட்டுங்க, இதில் எந்த குறையுமே இல்லை. ஸ்வீட் மட்டும் ஒரு சின்ன ஒரு துளி கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஸ்வீட் மட்டும் கொஞ்சம், ஆனால் ஆனால் மக்களுக்கு அது பிடிக்கும்.
கேரட் அல்வா சூப்பர்.
ஆனால் நான் சொல்றது இல்லை, பட் வந்து கேரட் டேஸ்ட் வந்து கேரட் அல்வா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னால தான் அது பண்ண முடியும். அந்த அளவு carrot taste, carrot halwa taste வந்து செமையாக இருக்கு. அடுத்து நான் இது இடியாப்பம் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இடியாப்பம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, பொதுவாக வந்து இடியாப்பம் பாயான்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு குருமா டைப்ல இருக்கும். இல்லைன்னா இடியாப்பத்தோட தேங்காய் பால் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டையும் கலந்து வந்து மிக்ஸ் பண்ணி ஒன்று பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து ரெண்டையும் கலந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து வெஜிடபிள்ஸ், பட்டாணி, கேரட் இதெல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு. எப்பவுமே இடியாப்பம் டாக்டரே சொல்லுவார், உடம்பு சரியில்லைன்னா இடியாப்பம் சாப்பிடுங்கன்னு சொல்லி. ஸோ இடியாப்பத்தோட கேரட்டு அதெல்லாமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு பார்க்கறதுக்கு. சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. இதுல வந்து இவங்க தேங்காவும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டேஸ்ட்டும் இதுல தெரியுது. எல்லாமே மிக்ஸ் பண்ண டேஸ்ட் வந்து இதுல இருக்கு. கண்டிப்பா வந்து இந்த இடியாப்பம் இந்த இது மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றவங்க கண்டிப்பா எல்லாருக்குமே இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா
இடியாப்பம் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா தான் இருக்கு.
எனக்கு அதில் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு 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 பிடிச்ச இது வந்து இடியாப்பம் நல்லா இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அண்ட்
குறைகள் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரியலி அந்த ப- பரோட்டா, அந்த வெள்ளை குருமா, இடியாப்பம் எல்லாம் அந்த டேஸ்ட் எனக்கு ரியலி I feel.
நல்லா இருக்கு சார், சூப்பரா இருக்கு. இதுல எந்த குறையுமே இல்லை. இப்ப நான் அடுத்து என்ன சாப்பிடுறது? இப்ப வந்து இது ருமால் ரொட்டின்னு சொல்றாங்க. ருமால்னா கர்ச்சிப்னு அர்த்தம் ஹிந்தியில. ஸோ அந்த பசங்க போட்டிருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ரோட்டி. இப்போ இந்த ரோட்டியில வந்து எனக்கு எனக்கு என்னுடைய ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஒன்று வந்து என்னன்னா இந்த கோபி மஞ்சூரியன் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷமா நான் வந்து அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அதை இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இதை நான் பண்றப்பவே நான் பார்த்தேன். இது எனக்கு ரொம்பவே சாப்பிடும் போது ஆசையா இருந்தது அப்பவே, இவங்க சாப்பிட்டு பார்ப்போம் இருக்குன்னு சொல்லி. கோபி மஞ்சூரியன் வந்து கொஞ்சம் காரமா எனக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரா இருக்கும். கோபி மஞ்சூரியன் அட்டகாசமா. ஸோ இதுதான் என்னுடைய இது. இன்னும் கொஞ்சம் வந்து ஹீட் பண்ணிருக்கலாம் அந்த ரோட்டியை. ஸோ மற்றபடி சாஃப்டா இருக்கு, நல்லா இருக்கு. ம் பன்னீர் பட்டர் தானே நீங்க வச்சிருக்கீங்கல்ல? எனக்கு பன்னீர் பட்டர் மசாலா கொஞ்சம் பிடிக்காது, அதனாலதான் அதை நான் வந்து ஓரம் கட்டிட்டேன். அது எதுக்காகன்னா இந்த ருமால் ரொட்டியோட தான் பண்ணேன் இல்லையா? ஆனாலும் சாப்பிட்டு பார்ப்போம். சீஸு இங்க பாருங்க, பன்னீர் பட்டர் ரெண்டும் இருக்கு. ஓகே தான், பன்னீர் பட்டர் மசாலா ஓகே, நல்லா இருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மட்டும்தான், இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். சூப்பர். அடுத்து தோசை வந்து தோசை இவங்க வந்து குட்டி தோசை போட்டிருக்காங்க. அது வந்து பர்பஸா போட்டிருக்காங்க. ஏன்னா ஐட்டங்கள் ஜாஸ்திங்கிறனால தோசை பெருசா போட்டு சாப்பிட முடியாம போகும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்னதா போட்டிருக்காங்க. ஸோ அவங்க வேண்டிய அளவு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த டெசிஷன் நல்லது. இந்த சைஸ் மட்டுமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சின்ன சைஸ்ல தோசை போட்டிருக்காங்க. அது வந்து ஊத்தாப்பம் மாதிரி போனாங்க, முறுமுறுன்னு போட்டிருக்காங்க. சாம்பார் தொட்டு இப்ப நான் சாப்பிடுறேன்.
உண்மையா இருக்குங்க. பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. தோசையும் சாம்பாரும் சூப்பரா இருக்கு.
தோசை எல்லா டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. எனக்கு டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் டிஃபன்ஸ் எல்லாமே அந்த நாலு தோசை, அப்புறம் இடியாப்பம் அண்டு சப்பாத்தி எல்லாமே நல்லா இருந்தது. சூப்பர், ஒன்றும் குறையெல்லாம் இல்லை. சர்விங் சர்விங் சூப்பராக இருந்தது மெயினாக.
உண்மையிலே செமன்னு செம டேஸ்ட்டுங்க. தோசை செம டேஸ்ட்டு, சாம்பாரும் அல்டிமேட்டு. இப்போ மசாலா, கிழங்கு மசால் நான் சாப்பிட்றது பூரியா இல்லை தோசையான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மசால் வந்து பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. பாருங்க மசாலா பாருங்க, மசாலா காட்டுங்க. இந்த பாருங்க மசால் நல்லா செம்மையா பண்ணியிருக்காங்க. கிழங்கு மசால் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு ஏதாவது குறை சொல்லணும்னு தோணுது. நானா இப்போ ஏதாவது ஒன்று சொல் சொல்லணும் போல குறை பாப்பா ஏதாவது மாட்டோம். எல்லாமே நல்லா இருக்கு. இது வந்து ஒரு இப்போ கிழங்கு சாப்பிட்டோம், மறுபடியும் கிழங்கு சாப்பிடுவோம். இது வந்து என்னன்னு Veg cutlet cutlet.
Veg cutlet.
ஆமா, இது வந்து வெஜ்ஜு கட்லட்னு. இந்த கட்லெட் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து கட்லட் மாதிரி பண்ணிட்டு மறுபடியும் ஆயில போட்டு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து பண்றப்ப எனக்கு கொடுத்தாங்க ஒன்று. அப்போ வந்து ரொம்ப டீப் ஃப்ரை ஆயிருந்துச்சு. என்னடா டீப் ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்களேன்னு நினைச்சேன். பட் இப்போ எனக்கு இடையில வந்தப்போ அவ்வளோ டீப் ஃப்ரை இல்லை, இது போதுமான அளவு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து எனக்கு இப்போ திருப்தியா இருக்கு. இதையாவது குறை சொல்லலாம்னு பார்த்தேன். இது நல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா அது விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கு. அடுத்தது எதை நம்ம விட்டுருக்கோம், சாம்பார் சாதம். சாம்பார் சாதத்துல கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கு. ஆனா இவங்க வந்து கொஞ்சம் உப்பு கம்மியா தான் போடுவேன்னு இவர் வந்து பேட்டியிலேயே சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இவங்க வந்து கொஞ்சம் பக்குவமா பண்றாங்க. ஸோ அதுதான் இதுல. மற்றபடி சாம்பார் சாதம் எப்பவும் போல இருக்கு. ரொம்ப அல்டிமேட்னு சொல்ல முடியாது, ஆனா நல்லா இருக்கு. பேட்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்கு சாம்பார் சாதம் ஓகே. ஸோ அடுத்தது வந்து இவங்க வந்து ஒரு காரக்குழம்பு சாதம் பண்ணியிருக்காங்க. காரக்குழம்பு சாதம்னா சாதம் போட்டு அதுல காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்றது இல்லை. இவங்க வந்து பொங்கல் மாதிரியே பண்ணிட்டாங்க. பொங்கல் வந்து மொத்தமா வந்து எடுப்பாங்க இல்லையா, அதை சாம்பார் சாதம் எப்படி பண்ணுவாங்களோ அதே போல குழம்பு சாதம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரெடிமேடாவே இது வந்துடுது. இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
என்னால் ஒன்னே ஒன்று தான் சொல்ல முடியுது, இவ்வளவு நல்லா பண்ணா எப்படி நம்ம எல்லாத்தையுமே சாப்பிட முடியும்?
சாப்பாடு சூப்பராக இருந்தது. மெயினாக வந்து இந்த இது மிக்சர் ரைஸ் இருக்கு இல்லையா, அந்த இது வத்த வத்தல் சாதம், சாரி சாரி வத்தல் சாதம் சூப்பராக இருந்தது.
ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு. இந்த காரக்குழம்பு சாதம்ங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி காரமா இருக்கு, நல்லா டேஸ்டாகவும் இருக்கு. ஸோ பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு. அதுவும் நிறையா குறை சொல்லலாம்னு பார்த்தேன். இப்போ நல்லா இப்போ வந்து எனக்கு நாக்கு ஃபுல்லாக காரமாக இருக்குங்க. அதனால இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த இளநீர் பாயாசத்தை நான் சாப்பிட போறேன். இதுல என்னென்ன அது தேங்காயா இளநீ இளநீயோட அந்த அந்த இது
எல் எல் வழுக்கு சொல்லுவாங்க தெரியுமா சார்? வழுக்கு இருக்கும்.
வழுக்க, ஆமா வழுக்க சூப்பர்ண்ணே.
எஸ்.
பொதுவாக வந்து நம்ம இளநீ சர்பத் சாப்பிடுவோம். இளநீ சர்பத்துலையும் அந்த வழுக்கையோட தான் அவங்க கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்கும். இவங்க பண்றப்ப பார்த்தோம், இளநீ சர்பத் என்ன மிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா கருப்பட்டி தான் மிக்ஸ் பண்றாங்க. ஸோ சுகர் மிக்ஸ் பண்ணல. ஸோ கருப்பட்டியுடைய அந்த கஷாயம் தான் இதுல வருது. சேர்த்து இளநீயுடைய சுவையையும் கெடாம அதே போல ஸ்வீட்டும் ஏற்றி சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஸ்பெசிஃபிக்காக இளநீர் பாயசம் நல்லாவே இருந்துச்சு. ஸோ எனக்கு ஃபுல்லாகிடுச்சு, அதுக்கு மேலே சாப்பிட முடியல. அதனால
இளநீ சர்பத் வந்து கண்டிப்பா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சான்சே இல்லை, எல்லாரையும் சாப்பிட்டேன்.
ஆனா கடைசி பாயசம் பிரமாதம், ஏ ஒன் பெஸ்ட் பெஸ்ட்.
பன்னீர் சாப்பிடலையா?
மற்றபடி எல்லாமே அல்டிமேட் சூப்பரா பண்ணியிருக்காங்க. இவங்க ஏற்கனவே நல்ல பேர் இருக்கு இவங்களுக்கு, அதுக்கு தகுந்த மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஃப்ரைட் ரைஸ் வந்து விட்டு போச்சேன். அது ஆண்டவா எத்தனை சாப்பிட்றது? ஃபுட் ரிவ்யூ பண்றவங்கலாம் எப்படிப்பா பண்றீங்க, எப்படி எல்லாத்தையும் சாப்பிட்றீங்க? நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்கேன், இதுவே என்னால் முடியல. ஆனா ஒவ்வொன்றும் சாப்பிட்றப்போ நம்ம நாக்கு வந்து ஒரு மாதிரி மாறிடுது. அதுக்கப்புறம் நம்ம உள்ள சொல்றோம் அதை சூப்பருங்க. வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப ஹோம்லியா இருக்கு. ஹோம்லியானா என்ன அப்படின்னா, இப்போ கடையில வந்து கொஞ்சம் ஒரு டைப்பா போட்டு அடிப்பாங்க, ஃபயர்லாம் போட்டு பயங்கரமா அடி அடின்னு அடிச்சு கொடுப்பாங்க. அப்- அந்த அளவுக்குலாம் போகாம ஓரளவுக்கு வீட்டு சமையல் முறையிலேயே இது பண்ணியிருக்காங்க. இதுதான் என்னால சொல்ல முடியும். நல்லா இருக்கு.
உங்க கோபி கொஞ்சம் பிரச்சனை சார்.
என்னென்ன கோபி மஞ்சூரியன்?
கோபி வந்து பிரச்சனை
ஆமா, கோபி மஞ்சூரியன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எது டச் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
ஆமாம் சார்.
ஆமா, ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. இது எனக்கு ரிவ்யூ பண்ண சொன்னதுனால நான் வந்து இது சொல்ல, உண்மையிலே எல்லாமே நல்லா இருக்குங்க. ஸோ இந்த கேட்டரர்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதாவது நீங்க பார்க்குறப்ப பிடிச்சிருந்தா இவங்களை வந்து கூப்பிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன விசேஷம்னா முதல்ல கொடுத்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா பெரிய விசேஷங்களுக்கும் கூப்பிடுங்க. நன்றி. அண்ணன் தான் ஐஸ் வந்து கொண்டு வந்திருக்காரு. நேச்சுரல் ஐஸ் அப்படின்னு சொல்றாங்க இது.
சார், இது ஐஸ்கிரீம், இது நேச்சுரல் ஐஸ்கிரீமு. இது வந்து எந்த மிக்சிங் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க.
சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வண்டர்ஃபுல். எனக்கு நிச்சயமா வந்து இது ஃபைவ் ஸ்டாருக்கு மேலே கொடுப்பேன் நான் இந்த ரேட்டிங்.
அடிச்சுக்கவே முடியாது. டென்னுக்கு டென்னா இன்னும் ஒரு இருபது கூட கொடுப்பேன் நான்.
பத்து மார்க்கு எட்டு எட்டு கொடுங்க. எயிட்.
எவ்ரி திங் சூப்பர், நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
என்ன சொல்றது, நல்லா இருந்தது. எயிட் கொடுக்கலாம்.
எல்லாமே மிக்ஸ் பண்ணிருக்கு. ஸ்வீட் பீடா இது. இதெல்லாம் சோம்பு, இது சம், இது கொஞ்சம் ஸ்வீட்டு புளிப்பு மிக்ஸ். இது ஃபார் டைஜஷன் அப்படியே எடுத்து சாப்பிடுறது.
என்னுடைய நம்பர் வந்து nine eight four zero double one six eight four three. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உடனே நீங்கள் எங்கே சமையல் பண்ணி தரணும்னு சொல்கிறீங்களோ அதே இடத்துக்கு வந்து உங்கள் இடத்துக்கே வந்து சீரும் சிறப்புமாக நாங்கள் சிறப்பாக பண்ணி தர்றோம். நமஸ்காரம்.
இப்போ இது வந்து மெனு எல்லாமே எப்படி ஃபோன்லேயே
நீங்கள் என்ன செலக்ட் பண்ணி சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மெனு ரெடி பண்ணி தருவோம்.
உங்களை நேரில் வந்து சந்திச்சு ஃபிக்ஸ் பண்ண முடியுமா?
ஆ, பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து நீங்களே உங்கள் இடத்துக்கு வர சொன்னாலும் நான் வர்றேன், இல்லை என் இடத்துக்கு வரணும்னாலும் நீங்கள் வரலாம். நீங்கள்
ஓகே. அந்த இது சென்னையில் எங்கே இருக்கீங்க?
சென்னையில் நாங்கள் போரூர் மதனந்தபுரத்தில் ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது. அங்கே வந்து பார்க்கலாம் நீங்கள்.